வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் சந்திரன் ஆசான். இப்போது நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அடிமுறைகள், பிடிமுறைகள், பூட்டு முறைகள், வர்மா எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் லேட்டாக வந்துகிட்ருக்கு, அது கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்துடும். கண்டிப்பாக தந்தே ஆகணும் முடிவுக்குள்ள நம்ம வந்துகிட்ருக்கோம். ஆனால் கொஞ்சம் நேரங்கள் சரியாகலை. காரணம் வந்து நமக்கு இந்த வைத்தியசாலை ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, சும்மா சும்மா சொல்லக்கூடாது, நான் சொல்லியிருந்தேன். அதனால் அது வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக வரும், அதில் மாற்றம் இல்லை. என்னுடைய வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்து கற்றுக்கிற நீங்கள் இதை பார்த்து கற்றுக்கிற மாதிரி தான் உங்களுக்கு போட்டிருப்பேன். சரியா? இது பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கற்றுக்கணுன்னா நமக்கு வாங்க, நமக்கு வந்து நேரடி கிளாஸ் இருக்குது, இல்லை ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, இல்லை ஆஃப்லைன் கிளாஸ் இருக்குது. நீங்கள் வந்து கற்றுக்கலாம். சரியா? அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு பூட்டு, சரியா? பூட்டுன்னா ஒரு வள்ளி பூட்டு. இது பயங்கரமாக இருக்கும், பார்க்க சிம்பிளாக இருக்கும். இந்த மொழி உட உடஞ்சி போகும். மொழி இருக்கு இல்லையா, இது உடஞ்சி போகும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு லாக் போட்டிருக்கோம். பார்க்க சிம்பிளாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ரெண்டாவது மூச்சையை விட முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம வந்து உங்களுக்காக நம்ம ஸ்பெஷலாக போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? அப்புறம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரியா? நம்ம ஆட்கள்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? சரி, நன்றி. இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரி, கவனிங்க. இப்போ செய்முறைக்காக இப்போ நம்ம ஸ்லோவாக பண்ணுறோம், நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்குங்க. ம் ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிங்க, இதனுடைய ஒரிஜினாலிட்டி என்னங்க கண்டு கண்டு பண்ணுங்க. இந்த இந்த கை கேட்ச் எங்கன்னு பார்த்துக்குங்க. இந்த இவருடைய கை எதுக்குள்ள இருக்குன்னு கவனிங்க. இந்த கை அவருடைய கை எங்க இருக்குன்னு கவனிங்க. ஓகேவா? இதை தப்பவே முடியாது. கை இந்த இந்த இடம் துண்டா போயிடும், ஜாயிண்ட்டு துண்டா போயிடும். அப்படி மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. இது ரொம்ப பண்ண முடியாது. சின்ன பையன் அவன், அதனால் பார்க்க தான் பெரிய ஆளாக இருக்கான், சின்ன பையன், அதனால் தாங்கிட மாட்டான். ஓகே, விட்டுருங்க. ஓகேவா? சரியா? இதை வந்து பார்த்துட்டீங்க. இனி அந்த ஒரு மாடலிங், அதை எப்படி நீங்கள் பண்ண போகிறீங்க, அவங்க எப்படி பிடிக்கணுங்கிறத அவங்க ஒரே ஒரு வாட்டி செய்வாங்க. பார்த்துடுங்க. ஆ தடை, ஆ பிடி, லாக்கு, இந்த கை உள்ளே போட்டு பிடிச்சிட்டார், முடிச்சு. ஓகே,
இந்த மூக்கு
இது வந்து எங்கள் சேர்த்து பிடிச்சா நீங்களே கண்டுபிடிச்சிடுங்க. சரியா? மூக்கு இதெல்லாம் அடைஞ்சு போகும், வாயில் அடைஞ்சு அடைஞ்சு போகும். மிக மிகப்பெரிய வர்மா உள்ள உள்ளே வச்சுருக்கோம். சரியா? பார்க்குறதுக்கு சிம்பிளாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். மிக மிக உயிருக்கு ஆபத்தான விஷயம் கூட இது. சரியா? கையை முறிக்கப்படும், உயிர் போகக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்கும். பார்த்து நீங்கள் வந்து பயன்பெறுங்க. நீங்கள் படிக்கிற மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம ஆட்களானதுனால நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்து பயன்பெறுங்க. சரியா? ஓகேவா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இனி அடுத்த வரும் உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். இனி நாள் போக போக உங்களுக்கு கூடுதலாக வந்துட்டு இருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் டைட்டாக ஓடிட்டுருக்கு. அதனால் வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? சரி, நன்றி. பாருங்கள், பார்த்து பண்ணுங்கள். வாழ்க நலமுடன். நன்றி.